ஹாப்பி வணக்கம். எழுத்துக்களின் பிறப்பு 8th Tamil. இது மேபி TNPSC group 4 கேட்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, த அப்படிங்கிற சொல்ல உச்சரிங்க. வாய் வந்து திறக்கும். ஆ. செகண்ட் ஊ அப்படிங்கிற சொல்ல சொல்லுங்க. உதடு வந்து குவிக்கும், ரெண்டு ஒட்டும் உதடு. ஓகேவா? அப்புறம் க அப்படிங்கிற எழுத்தை சொல்லி பாருங்க. நாக்கோட முதல் பகுதி மேல் அன்னத்தில் ஒட்டும் போது, அதாவது இந்த க அப்படிங்கிற சொல்ல வந்து நீங்கள் சொல்லி பாருங்கள், நல்லா புரியும். நாக்கு இருக்குல்ல, நாக்கோட ஃபஸ்ட்டு பார்ட் இருக்குல்ல, அதாவது நம்ம வாயோட மேல் அன்னத்தில் ஒட்டும் போது இந்த க அப்படிங்கிற வார்த்தை வந்து பிறக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ப அப்படிங்கிற சொல் வந்து இதழ் இரண்டுமே ஒட்டும் போது ப அப்படின்னு சொல்லுங்கள், ஒட்டி விரியும். ஓகேவா? அப்புறம் பிறப்பு அப்படின்னா மீனிங் என்ன? இப்போது நம்ம உறுப்பு என்னெல்லாம் இருக்குது? மார்பு, தலை, கழுத்து, மூக்கு. இது நம்ம பாடிக்குள்ளே இருக்கிற, அது பாடிக்குள்ளே உருவாகிற காற்று வந்து இந்த நாலு உறுப்பில் பட்டு இந்த உறுப்புகள் வழியே மொழியாக வெளிவரும். இதழ், நாக்கு, பல், மேல்வாய் அப்படிங்கிற உறுப்பு மூலமாக. ஸோ அது வெளிவரதில்லை, அதுக்கு பேர் தான் பிறப்பு. ஓகேவா? பிறப்பு மொத்தம் ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. ஒன்று வந்து இடப்பிறப்பு, இன்னொன்று வந்து முயற்சி பிறப்பு. ஓகேவா? Okay friends, thank you.